அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மந்திரம். இந்த மந்திரம் சொன்னால் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது உறுதி. ஏற்கனவே உச்சிஷ்ட கணபதி மந்திரம் கொடுத்துள்ளேன். அந்த மந்திரம் உச்சிஷ்ட கணபதி வசிய மந்திரம், இது ஆகர்ஷண மந்திரம். இந்த மந்திரம் சொன்னால் செல்வம், செல்வாக்கு, பணம் சேர்தல், பொருளாதார முன்னேற்றம், எல்லா வகையிலும் பணம் பிராப்தி இல்லை அப்படின்ற ஒரு சொல்லே வராது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க மந்திரம் உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மந்திரம். இது உச்சிஷ்ட கணபதி யார் அப்படின்னா, இவர் ஒரு அரக்கியை அழிக்கிறதுக்காண்டி வந்தவர் இந்த உச்சிஷ்ட கணபதி. அவருடைய தன்மை ஒரு ஒரு பெண் தேவதையை மடியில் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் அவருடைய தன்மை. இவருடைய வரலாறு அதுதான். அது மாதிரி இந்த மந்திரத்தை நம்ம முறையாக சூடம்பத்தி, சாம்பிராணி, அவல், பொறி, கடலை, வாழைப்பழம், தேங்காய், பால், தேன் இதுகளை வச்சு நம்ம ஒரு உச்சிஷ்ட கணபதி போட்டா வச்சு இதை வாழைகளை பரப்பி இந்த பூஜை பொருட்களை வச்சு அதை அபிஷேகம் பண்ணி தூபதீபம் காமிச்சு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இதை காலையில் 108, சாயந்தரம் 108 சொல்லி வரும்போது ரொம்ப அருமையான ஒரு பலன் கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி உண்டாகும், கிரகப்பிணிகள் தீரும், அதிசயமான ஒரு பலன் உருவாகக்கூடியது இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம். ஒரு பேரை சொன்னாலே கிரக பிணிகள், கிரக தோஷங்கள் மாறும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வன முறைப்பாடு, திட்டு முறைப்பாடு எது இருந்தாலும் அறவே மாறும். எதிராளி இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடுவார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க மந்திரம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மந்திரம் யாருமே இது வரைக்கும் தந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா உச்சிஷ்ட கணபதி மந்திரம் மட்டும்தான் தந்திருப்பாங்க. உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மந்திரம் இது வரைக்கும் யாரும் தந்திருக்க மாட்டாங்க. இது என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் இதை தந்திருக்கேன். இதை முறையை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி இல்லை பல இன்னல்கள்லேருந்து வெளிவர வேணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே மாதிரி குறி பார்க்குறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க எத்தனையோ பேர் ஆளுகளே வராமல் ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்காண்டியே இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். ஓம் ஹரி ஹரி யஞ்சாட்சர ரூப ஆதிசிவ ரூப சடாட்சர ஹரி லங் லங் உச்சிஷ்ட கணபதி ஹரி ஹரி புத்தி சித்தி ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ண சிவா. இந்த மந்திரத்தை முறையாக 108 108 தடவை சொன்னீங்க அப்படின்னா வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோயிலில் இருக்க பூசாரிகள், ஜாதகம் பார்க்குறவங்க, குறி பார்க்குறவங்க, ஆளுகளே வரல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆளுகளை வந்து இந்த மந்திரம் சொன்னால் ஒரு 5-6 நாள்லேருந்து ஆளுகளை வந்துக்கிட்டே இருப்பாங்க. பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு தொழில் முன்னேற்றம், செல்வம், செல்வாக்கு உயரும். அரசு பதவி, அரசு வேலை, இன்டர்வியூ போகிறது, இந்த மாதிரி எந்த இதுக்கு போனாலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த மந்திரத்தை முறையோடு சொல்லி எல்லோரும் பயன்பெற வேண்டுகிறேன். இது வந்து பார்வதி சிவன், சிவன் பார்வதி எல்லாரும் சேர்ந்து இவர் வந்து இவர் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. அதனால் வந்து இந்த மந்திரம் வந்து சொல்லும்போது சிவனுக்கும் பொருந்தும், பார்வதிக்கும் பொருந்தும், முருகனுக்கும் பொருந்தும், கணபதிக்கும் பொருந்தும். இவர் வந்து ஒரு மாயையாக வந்து படைக்கப்பட்டவர். அந்த மாதிரி வந்து படைக்கப்பட்டதுனால இவருடைய உன்னத செயல் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதை வந்து முறையாக பயன்படுத்துங்க. இதனுடைய பயன்படுத்தி ஒவ்வொருவரும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே போல் நான் போட்டிருக்க 45 வீடியோவை பாருங்கள். அதில் பல தெய்வங்களை வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த தெய்வங்களில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு சித்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மிகவும் நல்லா வேலை செய்யக்கூடிய மந்திரங்கள், பல பேருக்கு கொடுத்த மந்திரங்களையும் நான் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். எல்லோருமே வந்து நல்ல நிலையில் இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் இப்போ நான் இந்த இதில் இந்த யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த இதில் வந்து எல்லா வகையிலும் இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து இந்த மந்திரத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு குடும்பமும் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு இதுக்காண்டியே இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். இதை எல்லோரும் பயன்படுத்துங்க. மிகவும் நன்றி. அதே போல் கமெண்ட்டில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மிகவும் நன்றி, நன்றி.